பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க, வாழ்க்கையில சந்தோஷத்தை தர போறாங்க, உங்களை ஒரு நல்ல மனிதனா மாத்த போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த ஒன்றரை வருஷத்தை பதினெட்டு மாசத்தை பக்காவா பயன்படுத்திக்கோங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த Rahu Kethu Peyarchi வந்துடுச்சுங்க. முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கோ அவங்க எல்லாரும் எதிர்பார்க்கிறது திடீர் அதிர்ஷ்டம் வேணும், பணப்புழக்கம் வேணும், சுகபோகமா வாழணும் அப்படின்னாக்கா Rahu Kethu Peyarchi. ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே இருக்காங்க, இதுல இருந்து நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனி peyarchi. ஏதாவது பாக்கியத்துக்காக குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், லாபம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க குரு பெயர்ச்சி. இப்படி இந்த மூணு பெயர்ச்சிகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துலயுமே Rahu Kethu Peyarchi மிக சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடிமட்டத்துல இருந்தா கூட சரி, அவங்கள அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் கோபுர உச்சியில உட்கார வச்சு காரு பங்களான்னு சொல்லிட்டு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சக்தி இந்த ராகு பகவானுக்கு இருக்குங்க. அதனாலதான் ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கூற்றே இருக்கு. அப்பேற்பட்ட Rahu Kethu Peyarchi வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமும், திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமும் நடக்க போதுங்க. ராகு பகவான் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு ரிவர்ஸ்ல தான் வராரு. ஏன்னா எப்பயுமே அவங்க ரிவர்ஸ்ல வர கிரகம் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு. இப்பேற்பட்ட Rahu Kethu Peyarchi உங்களுடைய ராசிக்கு, குறிப்பா விருட்சக ராசிக்காரர்களுக்கு முன்னூறு சதவிகித நற்பலன்களை வாரி வழங்க போதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. எனக்கா பொதுவாவே விருட்சக ராசிக்காரங்க வாழ்க்கையில ஏற்றம் இல்லாமல் வெறும் ஏமாற்றத்தை மட்டுமே பாக்குறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முதல் முக்கிய காரணம் சனி பகவானா மட்டும்தாங்க இருக்க முடியும். அவர் நல்லா இல்ல அப்படின்னாக்கா இவர்களுடைய ஆட்டம் க்ளோஸ், ஏதோ சும்மா வாழ்க்கை மட்டும் ஓடிட்டே இருக்குங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. அப்படித்தான் உங்களுடைய பன்னெண்டரை வருஷம் இருந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடத்துல கடைசியில ஏழரை சனி பகவான் வந்தாரோ அதுல இருந்தே அவர் விலகி போகும்போது கொஞ்ச நாள் நல்லா இருந்திருக்கணும். அதுக்கு பிறகு திரும்பவும் அர்த்தாசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு நான்காவது இடத்துக்கு வந்து அமர்ந்தாரு. இந்த ராகு பகவான் நல்ல விஷயங்களை தரும் இடத்துல இல்லைங்க, அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. என்ன பண்றது? நிறைய விஷயங்கள் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும், ஆனா கிடைச்சிருக்காது. அந்த அளவுக்கு இருக்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்களில் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துக்கங்களையும் சோதனைகளையும் அனுபவித்து வந்த நான்கு ராசிக்காரர்களில் இவர்களும் மிக மிக முக்கியமானவங்க. அந்த அளவுக்கு வெற்றி செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லாங்க. கூடவே ராகு பகவானும் சப்போர்ட் இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்து இருப்பாரு. இப்போ அந்த நிலைமை எல்லாமே மாறுங்க. முக்கியமா ராகு பகவான் இப்போ மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்துக்கு போறாருங்க. லாபம் பல மடங்கு பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம்.
எல்லாத்துலயுமே லாபம் தாங்க. செய்யும் தொழில லாபம், வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு, இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு, குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு, குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு, தொழில் தொடங்கி தொழிலதிபர் அப்படின்னு உயர்வு, நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி, கோட்டீஸ்வரன், மல்டி மில்லியனர், பில்லியனர் அப்படின்னு உயர்வு, இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு, ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும், லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும், கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அறிவுரைகளை ஆயிரம் பேர்கிட்ட கேட்டாலும் சரி, இறுதி முடிவு உங்களுடைய தாங்க இருக்கும், உங்கள்தான் தாங்க இருக்கும். இந்த காலகட்டத்துல நிறைய ஐடியாஸ் வரும். அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. மத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்களோ இல்லையோ, தொந்தரவு கொடுக்காம இருந்தா போதுங்க, நல்ல மனிதனா நீங்க வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு. முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த விருச்சிக ராசிக்காரங்களா யாராவது பாசமா பேசினாங்க அப்படின்னாக்கா இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அடுத்தவரை நேசிக்கும் அந்த குணம் பல பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல தீர்வை தரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் நீங்க மரியாதை இல்லாம பேசிருக்கலாம். இனிமே மத்தவங்க கிட்ட எப்படி மரியாதையா பேசணும், அக்கறையோட யாரை பாத்துக்கணும், எந்த நேரத்துல பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானக்காரகன் கேது பகவான் அனுதினமும் உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. முக்கியமா சொல்ல போனாக்கா வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க, பேசுற பேச்சுல. ஏற்கனவே சனி பகவான் அர்த்தாஷ்டமத்துல இருந்து விலகி பஞ்சமஸ்தானத்துக்கு போயிட்டாரு. தொழில் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும், வேலை சூப்பரா தான் இருக்கும். இப்போ ராகு பகவானா உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில இருந்து இது வரைக்கும் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி, ஜி இந்த மாதிரி நான் இன்டர்வியூக்கு போப் போறேன், கையில காசு இல்ல, பஸ்ல போறது கூட என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம். நிறைய பேருக்கு அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல மாறுங்க. நிறைய பேர் கடனை வச்சிருக்கீங்க, கடன் கட்ட முடியாம திணறி இருக்கீங்க. அந்த கடன்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகும். அதற்கேற்ற அளவுக்கு வேலை இல்ல அப்படின்றவங்களுக்கு வேலை நல்லாவே கிடைக்குங்க. அதுல வர வருமானத்தை வச்சு நீங்க கடனை அடைச்சிக்கலாம். வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய பேரு லோன் எடுக்க ட்ரை பண்ணிருப்பீங்க. இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிபில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம். அதனாலேயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம், வெற்றி விதைகளை விதைக்கலாம். நிறைய பேரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நீண்ட நாட்களாகவே பல வருடங்களாகவே கனவு கண்டிருப்பீங்க.
நிறைய கணக்கு போட்டு பார்த்திருப்பீங்க. அந்த கணக்குகள் எல்லாம் அந்த காலகட்டத்துல சரியாச்சோ இல்லையோ, இப்போ இடம் வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கும் இது சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகுகேது பயிற்சியில அதிரடி சரவடியா ராட்சசத்தனமான அசுரத்தனமான நற்பலன்களையும் பெறப்போகும் ஒரு முக்கிய rasi இந்த விருச்சக ராசிங்க. அது என்ன ராட்சசத்தனமான நற்பலன்கள் அப்படின்னு கேக்குறீங்களா? நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த ஆராய்ச்சி நிலையத்தின் முக்கிய குறிக்கோள். முக்கியமான விஷயம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் கவனமா கேளுங்க. அப்பதான் இவர்களுடைய முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே புரியும். ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடுமையான போர் ஏற்பட்டுச்சுங்க. இருபுறமும் பலத்த இழப்பு. இருப்பினும் யாராலையுமே வெற்றி பெற முடியல. இழப்பு மட்டும் அதிகரித்த வண்ணமே இருந்துகிட்டு இருந்துச்சு. இதையடுத்து தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து சிவபெருமான் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்ல, சிவபெருமான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கு கரெக்டான ஆளு விஷ்ணு பகவான் தான், நீங்க அவர்கிட்ட போயிட்டு உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்க, அவர் கரெக்டான தீர்வை சொல்லுவாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு எல்லா தேவர்களும் சேர்ந்து விஷ்ணுவிடம் போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லவே விஷ்ணு பகவான் வந்து பாற்கடலை கடைந்தால் அமிர்தம் கிடைக்கும், அந்த அமிர்தத்தை நீங்க குடிச்சீங்க அப்படின்னாக்கா சாகாத வரத்தை பெற்று எதிரிகளை அழித்து இந்த உலகத்தை நம் கைக்குள்ள அடக்கி பாதுகாக்கலாம். ஆனா அது உங்களால மட்டும் முடியாது, அசுரர்களுடைய பலமும் சேர்ந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தை உங்களால செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு தேவர்கள் எல்லாம் போயிட்டு அசுரர்கள்கிட்ட சொல்லி அப்புறம் அசுரர்களும் இதை ஒத்துக்கிட்டு பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்தாங்க. ஆனா அசுரர்கள் அதை தேவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று அமிர்த கலசத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. அசுரர்கள் அமிர்தத்தை அருந்தினால் சாகாத வரத்தை அவர்கள் மட்டுமே பெற்று இந்த உலகத்தையே காலி பண்றுவாங்க, கெட்ட விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிரும் என்று நினைத்த விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து அவரின் அழகால அசுரர்களை மயக்கி இருவருக்கும் அமிர்தத்தை சரிசமமாக பிரித்து கொடுப்பதாக கூறி அந்த அமிர்த கலசத்தை கைப்பற்றினார். ஒருபுறம் தேவர்கள் அமர்ந்திருக்க மறுபுறம் அசுரர்கள் இருந்தனர். தேவர்களுக்கு மட்டும் மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணு பகவான் அமிர்தத்தை கொடுக்க அசுரர்களுக்கு வெறும் பழரசத்தை கொடுத்தார். ஆனா அசுரர்கள் பாத்தீங்க அப்படின்னாக்கா இதை பார்க்கவே இல்லைங்க. மோகினியுடைய அந்த அழகிலேயே மயங்கி அப்படியே இருந்தாங்க. இருந்தாலும் அதுல இருந்து ஒரு அசுரன் மட்டும் என்ன நடக்குது அப்படின்றது பக்கவா தெரிஞ்சுக்கிட்டான். அதனால அவன் என்ன பண்ணா அப்படின்னாக்கா தேவர்களை போல தன்னை உருமாற்றி கொண்டு தேவர்களுக்கு பக்கத்துல போயிட்டு உட்காந்துக்கிட்டு அந்த அமிர்தத்தை குடிச்சிட்டான். இதை தெரிந்து கொண்ட சூரிய பகவானும் சந்திர பகவானும் மகாவிஷ்ணுவிடம் செய்கை காட்ட மகாவிஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் அந்த அமிர்தத்தை பருகிய அசுரனின் தலையையும் உடலையும் ரெண்டு துண்டாக்கிட்டாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர் தன்னுடைய சுய உருவத்தை அடைஞ்சார். இருப்பினும் அந்த அமிர்தத்தை குடிச்சிட்டதால அசுரருக்கு அழியாத வரம் கிடைச்சிருச்சு. சுதர்சன சக்கரத்தால் வெட்டப்பட்ட உடல் இல்லாத தலைப்பகுதி ராகு பகவான் என்றும் தலை இல்லாத உடல் பகுதி கேது பகவான் என்றும் புராண கதையில சொல்றாங்க. இது ராகு கேது கிரகங்களின் சக்தியை உணர்த்துவதற்காகவே புராணங்களில் இப்படி சொல்லி இருக்கிறாங்க. இன்றளவும் பாத்தீங்க அப்படின்னாக்கா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இது எல்லாமே இவர்களால தான் நிகழுது. குரு பகவான் மற்றும் சனி பகவானுக்கு இடையேயான கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் சக்தி இந்த ராகு மற்றும் கேது பகவானுக்கு இருக்குங்க.
கால புருஷ தத்துவத்தின்படி பன்னிரண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு கிரகங்கள் ராசிநாதனா இருக்கிறாங்க. அவரவர்கள் அவரவர்களுடைய ராசிக்கு நல்ல பவரை தருவாங்க, ஜெயிக்க வைப்பாங்க. ஆனா இந்த ராகு கேது பகவானுக்கு எந்த இடமும் சொந்த இடம் கிடையாதுங்க. இவர்களுடைய ரேஸ் யார் மீது பட்டாலும் பார்ஷியாலிட்டி பார்க்காம எல்லாருக்குமே சமமான பலன்களை தான் கொடுப்பார். ராகு கேது பெயர்ச்சியால கோட்டீஸ்வரன் ஆனவர்கள் ஏகப்பட்ட பேருங்க. ஒன்றரை வருஷத்துல ஒண்ணுமே இல்லாதவங்களை கூட கோபுர உச்சிக்கு கொண்டு போய் சேர்க்கும் சக்தி ராகு பகவானுக்கு இருக்குங்க. நீங்களே பார்த்திருக்கலாம், உங்க கூட சுத்தியவர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் சில காலம் எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாது. ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்து வசதி வாய்ப்போட இருப்பாங்க. இந்த பையன் என் கூட தான் சுத்திட்டு இருந்தான், இப்ப எப்படின்னே தெரியல இந்த அளவுக்கு வசதி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே மத்தவங்க கிட்ட சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய சேஞ்ச் இருக்குங்க. அது ஒரு நல்ல வேலையா இருக்கலாம், திருமணத்துக்கு அப்புறமா நல்ல வசதி வாய்ப்போட இருக்கலாம், பந்தாவனா பைக்ல கார்ல போலாம், பயங்கரமான வித்தியாசம் தெரியுங்க. இதுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நைன்டி பர்சன்டேஜ் காரணம் ராகு பகவானா தாங்க இருப்பார். பெருசா சாதிக்க தூண்டி விடுவார். இங்க இந்தியாலேயே தமிழ்நாட்டிலேயே நிறைய பேர் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல உங்களுடைய பேரும் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். சரி வாங்க. இது வரைக்கும் மிதமா மெதுவா போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே ஸ்பீட் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கேற்றபடிதான் இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு எக்கச்சக்கமா இருக்கு. பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க. இந்த ராகு பகவான் உச்சம் பெறுகிறார். இப்பேற்பட்ட உச்சம் பெற்ற இந்த ராகு பகவானால எந்த ராசிக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான அற்புதமான அதிரடி சரவெடியான வளர்ச்சியை கொடுப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. மகத்தான திருப்பங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க. வர மே மாசத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமியை உங்க வீட்டுக்கு வந்து சேரை போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டுட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க. வேலை, தொழில், வருமானம், வேலையில முன்னேற்றம், ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே கிடைக்கும். பணம் வரதா இருக்கட்டும், பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம், திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும், காதல்ல முன்னேறதா இருக்கட்டும், நல்ல நண்பர்கள் கிடைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க. முயற்சி பண்ணாக்கா எல்லாத்துலயுமே வெற்றிங்க. இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே புதிய முயற்சிகள், புதிய தொழில், வியாபாரம் போன்றவற்றில புதிய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். கடவுள் மாதிரி ஒரு ஆள், ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி நடத்துவாருங்க. அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், உங்களுடைய நண்பனா இருக்கலாம், உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம். அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க. கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எது கிடைச்சாலும் அதை அவாய்ட் பண்ணாம தவிர்க்காம அதை ஏத்துக்கோங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க, கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம், இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதற்கேற்ற இடத்துல சுகபோகங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவானும் வர போறாரு. அது ரொம்ப அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இது வரைக்கும் முடியல அப்படின்னாக்க இப்போ முடியுங்க. வெளிநாட்டுல இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெளிநாட்டு தொடர்பு, அயல்நாட்டு தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க இங்க இருந்து அங்க போனாலும் சரி, இங்க இருந்துட்டு அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி, முக்கியமா நம்மள பார்க்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க, நல்ல வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்க. ஒரு சிலர் பிடிக்காத, படிச்ச படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை செய்யறவங்க அதை பத்தி சொல்றதுக்கும் தயங்கி இருப்பீங்க. இந்த ராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொன்னதுல இப்போ வேலை செய்யற இடத்துல சுத்தமா நிம்மதியா இல்லைங்க, இந்த நிலை மாறுமா, எனக்கென்று அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த நிலை இப்போ மாறியே தீருங்க. யார் கேட்டாலும் சரி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பதில் சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை என்று அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பக்கா சப்போர்ட்டா இருக்கிறதால அதிரடி முன்னேற்றத்தை உங்க கண்ணு முன்னாடியே பாப்பீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும். அதனால நீங்க இழந்தது ஏராளம். இனிமே அது கொஞ்சம் குறையுங்க. தேன் தடவிய வார்த்தைகளை பேசி வேலையிலையும் செய்யற தொழிலையும் நண்பர்களிடத்திலையும் உங்களுக்கு தேவையானவற்றை சாதித்துக் கொள்ளும் திறமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்களை உறவாடி கெடுத்தவர்கள் இப்போ உங்களிடம் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு சரணடையவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமான மனநிலையில இருங்க. மனசை தெம்பா வச்சுக்கோங்க. கெட்ட விஷயத்தை யோசிக்காதீங்க. நெகட்டிவான விஷயத்து பக்கமே போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இது பாசிட்டிவான காலகட்டம். எப்போல்லாம் நீங்க சந்தோஷமா இருக்கீங்களோ, மனசு நிம்மதியா அமைதியா இருக்கோ, அந்த காலகட்டத்துல தான் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க. போன விஷயத்த, கடந்த காலகட்டத்துல நடந்த கசப்பான அனுபவங்களை நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. இந்த கில்ட்டி கான்சியஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா நெகட்டிவான விஷயங்கள் தான் நடந்துகிட்டே இருக்கும். எல்லாமே பாசிங் கிளவுட்ஸ், தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. Go with the flow. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாம இருந்த உங்கள் கைகளில் இனிமேல் சாராளமா பணம் புழங்கும். இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும். பொதுவாவே நீங்களாம் ஒரு வார்த்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதை எப்படியாவது காப்பாத்திடுவீங்க. அதுதான் வரலாறு. ஆனா கடந்த சில வருடங்களாகவே நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, கிரகங்கள் சரியில்லைங்க. ஆனா இப்போ எல்லாத்தையுமே மாற்றும் ஒரு பிரம்மாண்ட கிரகங்களின் கூட்டணியில பணம், பொருளாதாரம் பக்காவா இருக்கும். குடும்ப உறவுகளை சந்தோஷமா பார்த்துப்பீங்க. அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க.
அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். செய்யும் தொழிலிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும். பிரம்மாண்டத்தின் அதிபதியான அசுரன் ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை காட்டி ஏகப்பட்ட மோசத்தையும் செஞ்சிருக்கலாம். பொதுவாகவே அவர் இருந்த இடம் என்னவோ கரெக்ட் தாங்க. அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்தை பெருசு பெருசா நினைக்க வச்சிருப்பாரு, செய்ய வச்சிருப்பாரு. என்ன ஒண்ணு, அர்த்தாஷ்டமம் சனி பகவான் அப்படின்றதால நீங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்லோவாவே இருந்திருப்பீங்க. நீங்களே ஃபீல் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா துருதுருன்னு இருந்திருப்பீங்க. திடீர்னு நீங்க என்னடா இது என்ன ஆச்சு, கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா இருக்க மாதிரியே இருக்கே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. தூக்கம் எக்கச்சக்கமா வந்திருக்கும், உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தூக்கம் வந்திருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். அதனாலேயே என்னதான் ராகு பகவான் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல அப்படின்றது போல எல்லாமே கிடைக்காம போயிருக்குங்க. கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும். பொதுவாகவே சாஃப்டா தான் இருப்பாங்க. ஆனா கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளாலேயும் ஏமாற்றங்களாலேயும் துரோகங்களாலேயும் மன அழுத்தத்தினால் கோபம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கோங்க. சிலர் எதுக்கு எடுத்தாலும் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்திருப்போம். இப்போ எல்லாமே மாறுங்க. நீங்கள் செய்யும் தொழிலில் உங்கள் துறையில் கொடிகட்டி பறக்க போறீங்க. தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும். அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு. அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க. ஒண்ணுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம். அது வம்சம் ஆலமரமா தழைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க. இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.